ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் கிருபையாய் மட்டும் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அக்டோபர் மாதம் வந்துருது, 10வது மாதத்துக்குள்ளே நாம் அடியெடுத்து வைத்து விட்டோம். 9 மாதங்களை தேவன் கிருபையாய் நம்மை நடத்தி வந்தார். நாம் தேவனுக்கு நன்றி சொல்வோம். இந்த நாளிலே கூட இந்த 10வது மாதத்திலே, அக்டோபர் மாதத்திலே அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை பிடித்து கொண்டு இந்த மாதத்திலே நாம் கடந்து செல்வோம். இதற்கு ஆதார வசனமாக ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்துல அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுக்கிறார். முதலாவதாக ஆண்டவர் நம்மை சீர்படுத்துவாராம், ஸ்திரப்படுத்துவார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அவர் திரும்ப எடுப்பித்து கட்டுவார். இழந்து போன எல்லாவற்றையும் அவர் திரும்ப நமக்கு மீண்டும் தந்தருள்கிற தேவனாய் இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி திறப்புகளை அடைத்து, ஹல்லேலூயா, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டுவேன். உங்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வரேன், அதாவது இழந்து போன எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று சொல்லி இந்த வசனத்துல இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி இந்த மாதத்துல ஆமென் நமக்கு அருமையான ஒரு வாக்கு தத்தத்தை தீர்க்க தரிசனமாய் தந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, வேதத்துல அநேக கூடாரங்கள் காணப்படுது. இங்க விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன். ஹல்லேலூயா. வேதத்துல அநேக கூடாரங்கள் இருக்கிறது. தாவீதின் கூடாரம் இங்க நாம பார்க்கிறோம். கூடாரம் என்றால் நம்முடைய வீட்டை குறிக்கிறது. கூடாரம் என்றால் நம்முடைய சபையை குறிக்கிறது. கூடாரம் என்றால் உலகமெங்கும் உள்ள தேவனுடைய பிள்ளை, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளின் ஆவிக்குரிய ஜீவியத்தை குறிக்கிறது. அப்ப இன்றைக்கு வேதத்துல அநேக கூடாரங்களை நாம் பார்க்கிறோம். நோவாவின் கூடாரம் இருக்கிறது. நோவா தன்னுடைய கூடாரத்தில் அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? திராட்சை ரசத்தை குடித்து வெறித்து கொண்டிருந்தார் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அடுத்தது லோத்துவின் கூடாரம் இருந்தது. லோத்து என்ன செஞ்சாரு? நீர்வளம் நிலவளம் நிரம்பி இருந்த சோதோம் கொமோராவுக்கு நேராக கூடாரம் போட்டார். அல்லேலூயா அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ ஆபிரகாமின் கூடாரம் எப்படிப்பட்டதா இருந்தது? ஆபிரகாமினுடைய கூடாரம் விசுவாசத்தினாலும் அல்லேலூயா வாக்கு தத்தங்களினாலும் நிறைந்த. எபிரேயர் 11:9 பாத்தீங்கன்னா, ஆபிரகாமின் கூடாரம் விசுவாசத்தினாலே உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தார். அப்போ நீங்க நோவாவின் கூடாரம் ஒரு குடித்து வெறித்திருந்த கூடாரம், லோத்துவின் கூடாரம் சோதோம் கொமோராவுக்கு நேராக அவன் கூடாரம் போட்டான். ஆபிரகாமின் கூடாரம் விசுவாசத்தினாலும் வாக்கு தத்தங்களினாலும் நிறைந்த கூடாரமாய் இருந்தது. ஈசாக்கினுடைய கூடாரம் தியான கூடாரமாய் இருந்தது.
யாக்கோபினுடைய கூடாரம் மனிதனோடும் தேவனோடும் போராடி ஜெபிக்கிற ஒரு ஜெப சத்தமுள்ள, ஹல்லேலூயா, ஒரு யுத்தம் செய்கிற ஒரு ஜெப சத்தமுள்ள ஒரு கூடாரமாய் இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. வேதத்துல இன்னும் இசக்காரின் கூடாரம் பத்தின சந்தோஷத்தினால நிறைந்திருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். லாபானின் கூடாரம் விக்கிரகங்களினால நிறைந்திருந்தது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இன்று நிறைய கூடாரங்களை, ஆகானின் கூடார சாபத்தினால நிறைந்தது, செம்மையானவர்களின் கூடாரத்துல செழிப்பு இருந்தது. ஹல்லேலூயா. துன்மார்க்கனுடைய கூடாரத்துல அழிவும் ஆபத்தும் இருந்தது சொல்லி வேதத்துல அநேக கூடாரங்களை பார்க்கிறோம். ஆமென். ஆனா இங்க விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன் என்று இங்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஏன் தாவீதின் கூடாரத்தை மட்டும் அவர் விழுந்து போன, எல்லாருடைய கூடாரமும் விழுந்து போனதுதான் வேதத்துல. ஆனா அவங்களுடைய கூடாரத்திலே ஆண்டவர் எடுப்பித்து கட்டல. தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன், அதனுடைய பழைய நிலைமைக்கு நான் அதை ஸ்தாபிப்பேன், அதை நான் கட்டுவேன், அதை ஸ்திரப்படுத்துவேன், ஹல்லேலூயா, அதை சீர்படுத்துவேன், அதனுடைய திறப்புகளை அடைப்பேன் என்று ஏன் சொன்னான்னா, தாவீதின் கூடாரத்துல ஒரு சிறப்பு ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம் இருந்தது. அதற்கு முன்பாக நாம் மோசேயின் கூடாரத்தை குறித்து நாம இன்னைக்கு தியானிக்க போறோம். மோசேயினுடைய கூடாரத்தை குறித்து தியானித்து தாவீதின் கூடாரத்தை நம்ம ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய கூடாரம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும், நம்முடைய கூடாரம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். அப்படியாய் தேவன் விரும்புகிற கூடாரமாய் என்னுடைய கூடாரம், என்னுடைய சபை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கும் என்றால் கர்த்தர் எனக்கு என்ன ஆசீர்வாதங்களை தரப்போகிறார் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக நாம் தியானிக்க வேண்டிய ஒரு காரியம் மோசேயின் கூடாரம். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க எகிப்தியர் விட்டு வனாந்திரத்துக்கு வந்தபொழுது தேவன் அவர்களோடு மத்தியில உலாவ விரும்பினாராம், வாசம் பண்ண விரும்பினார். நீங்க யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல வாசிப்பீர்கள் என்றால், அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. ஹல்லேலூயா. தேவன் அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வனாந்திரத்துல வந்தபோது அவர்களோடு வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குங்க அப்படின்னு சொல்றார். அதற்கென்று உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஒரு கூடாரம், ஆசரிப்பு கூடாரம். அது மோசேயின் கூடாரம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கூடாரத்துல இருந்த சிறப்பு என்னன்னா, ஒரு வெளி பிரகாரம் இருந்தது, பரிசுத்த ஸ்தலம் இருந்தது, மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்தது. அந்த ஆசரிப்பு கூடாரத்துல தேவன் வந்து தங்கினார், அவருடைய மகிமை இருந்தது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். இந்த ஆசரிப்பு கூடாரம் எங்கு அமைக்கப்பட்டது என்றால், சீனாயின் மலையின் அடிவாரத்துல, ஹல்லேலூயா, ஸ்தாபிக்கப்பட்டதுதான் இந்த மோசேயின் கூடாரம். இது ஆசரிப்பு கூடாரம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த ஆசரிப்பு கூடாரத்துல கர்த்தருடைய மகா பரிசுத்த ஸ்தலத்துல ஒரு உடன்படிக்கை பெட்டி இருந்தது. ஹல்லேலூயா. அதற்கென்று அமைக்கப்பட்டதுதான் இந்த ஆசரிப்பு கூடாரம். இந்த கூடாரத்துல தேவனுடைய மகிமையை மறைத்திருக்க ஒரு திரைச்சீலை வைக்கப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. அதுல என்னென்ன பொருள்கள் வைக்கப்பட்டிருந்தது நமக்கு நன்றாக தெரியும். அப்போ இந்த கூடாரமானது அவர்கள் வனாந்தரத்துல 40 வருடங்கள் இருந்த பொழுது, அதாவது எப்பொழுதெல்லாம் மேகம் எழும்புகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த கூடாரம் ஆசாரியர்களால் பெயர்க்கப்பட்டு எங்க மேகம் போய் நிற்கிறதோ அங்கே இந்த கூடாரத்தை அவர்கள் ஸ்தாபித்தார்கள். அப்பொழுது 40 வருஷம் இந்த கூடாரம் ஒரு இடம் விட்டு மறு இடம் பெயர்ந்து கொண்டே, ஏன்னா அவங்க கூடார வாசிகள், அவர்களுக்கு நிலையான வீட்டு, நிலையான ஒரு கூடாரம் இல்லாததுனால தேவன் 40 வருடங்கள் வனாந்திரத்தில் அவர்கள் கூடாரவாசிகளாய் இருந்தார்கள். அல்லேலூயா. அப்பொழுது மேகம் எப்பொழுதெல்லாம் எழும்புகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஆசரிப்பு கூடாரம், இந்த மோசேயின் கூடாரம் ஆசாரியர்களால் தூக்கி சுமக்கப்பட்டு பெயர்க்கப்பட்டு எங்கே போய் மேகம் நிற்கிறதோ அந்த இடத்துல அவர்கள் ஸ்தாபித்தார்கள். இப்போ 40 வருடங்கள் வனாந்திரத்தினுடைய வாழ்க்கை முடித்து விட்டு கானானுக்குள்ள வந்துட்டாங்க. கானானுக்குள்ள வந்த பிறகு இந்த ஆசரிப்பு கூடாரம் நிலையான ஒரு இடத்துல வைத்துட்டாங்க. இப்போ 40 வருட வனாந்தர வாழ்க்கை, கூடார வாழ்க்கை அவர்களுக்கு முடிந்து விட்டது. கானானுக்குள்ள வந்துட்டாங்க. கானானுக்குள்ள கிபியோன் என்ற இடத்துல இந்த ஆசரிப்பு கூடாரத்தை வைத்தார்கள். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. ஆசரிப்பு கூடாரத்தை கிபியோன், அந்த கானான் தேசத்தில் உள்ள கிபியோன் என்ற இடத்துல வைத்து விட்டார்கள். இப்போ வந்து இவங்க கானானுக்குள்ள வந்துட்டாங்க. கானானுக்குள்ள வந்த பிறகு ஒரு முறை பெலிஸ்தர் இவர்களுக்கு விரோதமாய் வந்து யுத்தம் செய்து, இஸ்ரவேலரோடு யுத்தம் செய்து அவர்களை மேற்கொண்டு இந்த கிபியோன் என்ற இடத்தில் உள்ள ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள மோசேயின் கூடாரத்தில் உள்ள உடன்படிக்கை பெட்டி அவர்கள் பிடித்து கொண்டு தங்களுடைய இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதாவது தாகோன் என்ற கோவிலுக்கு முன்பாக போய் இந்த உடன்படிக்கை பெட்டியை வைக்கிறார்கள். இந்த உடன்படிக்கை பெட்டியை வைக்கும் பொழுது அந்த தாகோனுடைய தலை, கை, கால்கள் எல்லாம் உடைக்கப்பட்டது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்பொழுது அங்க இருக்கிற அஸ்தோத்தின் ஜனங்கள் அது அந்த இடத்துல வைக்கும்போது அவர்களுக்கு பெரிய வாதை வருது. எல்லாம் பயந்து போய் இப்போ இந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்துன்னு போய் கீரியாத் யாரிம் என்ற இடத்துல வைத்துட்டாங்க. ஹல்லேலூயா. இப்போ நீங்க நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த மோசேயின் கூடாரத்துல செய்யப்பட்டது என்னவென்றால், இந்த மோசேயின் கூடாரத்துல மிருகங்களினுடைய பலிகள் செலுத்தப்பட்டது, சடங்காச்சாரியங்கள் செலுத்தப்பட்டது, பழைய பாரம்பரியமான காரியங்கள் செலுத்தப்பட்டது, ஆசரிப்புகள் செலுத்தப்பட்டது. அப்படி செலுத்தி கொண்டிருக்க அந்த நாட்களில அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுல் வருகிறார், ராஜாவாக வருகிறார். சவுல் வந்த பிறகு அந்த உடன்படிக்கை பெட்டி குறித்து அவருக்கு எந்த ஒரு, ஏன்னா அது அந்நிய இடத்துல இருக்கிறது, அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்துட்டு வந்து ஆசரிப்பு கூடாரத்துல வைக்கணும்ன்ற எந்த அக்கறையும் இல்லாதவர்களாய் சவுல் காணப்பட்டார். ஆனால் அதற்கு பிற்பாடு வந்த தாவீது, ஹல்லேலூயா, முதலாவதாக அவர் அரசாட்சி ஏற்ற முதல் வேலையாக இந்த உடன்படிக்கை பெட்டியை கீரியாத் யாரிம் என்ற இடத்திலிருந்து கொண்டு வந்த அந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டு வந்து மோசே ஸ்தாபித்த அந்த கானானில் உள்ள கிபியோன் என்ற ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள அந்த உடன்படிக்கை பெட்டியை வைக்காமல் தன்னுடைய நகரமாகிய சீயோனுக்கு கொண்டு வந்தார். அல்லேலூயா. அதுதான் தாவீதின் நகரம். அதற்கென்று அவர் ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை அமைத்தார். அதுதான் தாவீதின் கூடாரம். அல்லேலூயா. அந்த தாவீதின் கூடாரத்துல என்ன செலுத்தப்பட்டது? மிருகங்களினுடைய பலிகள் செலுத்தப்படவில்லை, பழைய பாரம்பரியமான காரியங்கள் செலுத்தப்படல, சடங்காச்சாரியங்கள் செலுத்தப்படல, ஆசரிப்புகள் செலுத்தப்படல. மாறாக அங்க செலுத்தப்பட்ட ஒரு காரியம் என்ன? ஏன் ஆண்டவர் தேவன் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அவர் தூக்கி எடுப்பித்து மறுபடியும் அதனுடைய பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தார் என்றால், அங்கே செலுத்தப்பட்டது மிருகங்களுடைய பலி அல்ல. அங்கே தாவீது தன்னுடைய சீயோன் நகருக்கு உடன்படிக்கை பெட்டி கொண்டு வந்து அதற்கென்று ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை அமைத்து, அதுதான் தாவீதின் கூடாரம். அந்த தாவீதின் கூடாரத்துல காணப்பட்ட காரியங்கள் என்ன தெரியுமா? நீங்க 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் 1 நாளாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தையும் நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுகிறதற்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க லேவியரில் சிலரை நியமித்தான். 1 நாளாகமம் 23:5 துதி செய்கிறதற்கு தான் பண்ணுவித்த கீத வாத்தியங்களால் 4000 பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாயிருக்க வேண்டும் என்று தாவீது சொல்லியுள்ளார். அல்லேலூயா. மோசேயினுடைய கூடாரத்துல மிருகங்களின் பலிகள் செலுத்தப்பட்டது, பழைய சடங்காச்சாரியங்கள் பாரம்பரியமான காரியங்கள் செலுத்தப்பட்டது. ஆனால் தாவீதின் கூடாரத்துல ஹல்லேலூயா துதியின் சத்தமும் ஸ்தோத்திரத்தின் சத்தமும் பாட ஆர்ப்பரிப்பு, அந்த துதியின் ஆர்ப்பரிப்பின் சத்தமும் கேட்கப்பட்டு அதற்காக அவர் லேவியரை நியமித்தான். கீத வாத்தியங்களை வாசிக்கத்தக்கதான லேவியரை 4000 பேரை நியமித்து கர்த்தருக்கு முன்பாக துதித்து பாட, ஆமென், அவன் அவர் பாடகரை நிறுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் தாவீதின் கூடாரத்தை விழுந்து போன, அதுக்கு பிற்பாடு தாவீதின் கூடாரம் எப்படி விழுந்து போனது நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. தாவீதின் கூடாரம் என்பது தாவீதுடைய வம்சத்தை குறிக்கிறது, அவனுடைய அரசாட்சியை குறிக்கிறது. சிதேக்கியா என்ற மன்னர் பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்ட பிறகு இந்த தாவீதினுடைய அரசாட்சி வீழ்ச்சி அடைந்தது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். ஆமோஸ் 9:12 வீழ்ச்சி அடைந்ததனால, ஆமென், அவனுடைய அரசாட்சி முடிவுக்கு வந்ததுனால அங்க என்ன செஞ்ச அவருடைய எல்லாமே அந்த கூடாரம் விழுந்து போனது. அதனால அவருடைய வம்சம் விழுந்து போனது. ஆனால் தேவன் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கிறிஸ்துவை கொண்டு ஸ்தாபித்தார். ஹல்லேலூயா. அவருடைய இரண்டாம் வருகையின் போது தாவீது மீண்டும் அரசாளுவார் என்று வேதத்துல நமக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மீண்டும் உயிர் தெழுந்து தாவீது மீண்டும் அரசாளுவார் என்றும் அவருக்கு கீழே 12 அப்போஸ்தலர்களும் 12 கோத்திரங்களை ஆளுவார்கள் என்று வேதத்துல நமக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் தெரியுங்களா? தாவீதின் கூடாரத்துல துதியின் சத்தமும் ஸ்தோத்திரத்தின் சத்தமும் செலுத்தப்பட்டது. அல்லேலூயா. நம்முடைய கூடாரம் அப்படியா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். தேவன் நம்மை படைத்தது நோக்கமே, உண்டாக்கினது நோக்கமே அவர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதை அறிந்து நாம் ஆவியோடும் உண்மையோடும் அவரை ஆராதிக்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய கூடாரங்களில, தாவீதின் கூடாரத்துல துதியின் சத்தமும் ஸ்தோத்திரத்தின் சத்தமும் கேட்கப்பட்டது போல நம்முடைய கூடாரத்துல என்ன சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது? அல்லேலூயா. நாம கொஞ்ச நேரம் இன்றைக்கு நம்ம யோசிக்க போகிறோம். அல்லேலூயா. நம்ம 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 ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க போறோம். என் கூடாரத்துல என்ன சத்தம் கேட்டிருக்குது? ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறதா? என்னுடைய கூடாரத்துல ஜெப சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறதா? என்னுடைய கூடாரத்துல ஆண்டவருடைய வல்லமையான சத்தம், கேதுரு மரங்களை முறிக்கிற சத்தம், பெண்மான்களை ஈனும்படியான வல்லமையுள்ள சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறதா? என்னுடைய கூடாரம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? தாவீதின் கூடாரத்தை போல என்னுடைய கூடாரம் இருக்கிறதா? ஆண்டவர் ஏன் பரலோகத்துல வாசம் பண்ணுகிறார்? அங்க 24 மணி நேரங்களும் அவர் என்ன செய்யணும்? 1000 10000 தேவ தூதர்கள் அவர்களை ஓயாமல் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓயாமல் அவருக்கு முன்பாக 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து அவரை ஓயாமல் துதித்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கூடாரம், நம்முடைய வீடு, நம்முடைய சபை, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? சிந்தித்து பார்ப்போமா? என்னுடைய கூடாரம் தாவீதின் கூடாரமாய் இருக்கும் என்றால் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். தாவீதினுடைய கூடாரம் துதிக்கிற கூடாரமாய் இருந்தது, அது ஜெபிக்கிற கூடாரமாய் இருந்து ஸ்தோத்திரத்தின் ஆடல் பாடல் சத்தம் கேட்கிற கூடாரமாய் இருந்ததுனால தாவீதுக்கு என்னாலும் ஒரு விளக்கை கட்டளையிட்டார். ஆமென். தாவீதுக்கு நிச்சயமான கிருபைகளை அருளினார். இன்றைக்கு தாவீதின் வம்சத்துல குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவன் நமக்கும் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். என்னுடைய கூடாரம் தாவீதின் கூடாரமாய் இருக்கும் என்றால் கர்த்தர் எனக்கு 3 ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதை சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக, என்னுடைய கூடாரம் தாவீதின் கூடாரமாய் இருக்கும் என்றால் கர்த்தர் என்னுடைய கூடாரத்தை எப்படியாய் வைத்திருப்பாரா? நீங்கள் வாசிங்க. எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். எண்ணாகமம் 24:5-6. யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். முதலாவதாக என்னுடைய கூடாரம் தாவீதின் கூடாரமாய் இருக்கும் என்றால் ஆண்டவர் என் கூடாரத்தை அழகாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாசஸ்தலத்தை அழகாய் மாற்றுவார். அது எப்படி இருந்ததா? யாக்கோபுடைய கூடாரங்களும் இஸ்ரவேலின் வாசஸ்தலங்களும் பரவி போகிற ஆறாய், நதியோரத்தில் உள்ள தோட்டமாய், கர்த்தர் நாட்டின சந்தன மரமாய், தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போல, அல்லேலூயா, செழிப்புள்ளதாய் காணப்பட்டதாம். என்னுடைய வீடும் அப்படியா இருக்கும் என்றால், என்னுடைய கூடாரம், என்னுடைய சபை, என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம் அப்படியா இருக்கும் என்றால், யாக்கோபு என்றால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இஸ்ரவேல் என்றால் ஆண்டவரால் பிரிக்கப்பட்டவர்கள், தேவனுக்கு பரிசுத்த ஜனம் என்று அவரால் அழைக்கப்பட்டவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், அல்லேலூயா, மீட்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்கும் பொழுது என்னுடைய கூடாரம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூடாரமாய், அவரால் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட கூடாரமாய், யாக்கோபை போல இஸ்ரவேலை போல நான் காணப்படும் பொழுது, என்னுடைய கூடாரம் காணப்படும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரா? நதியோரத்துல பரவி போகிற ஆறு பெருக்கம், அல்லேலூயா. நதியோரத்தில் உள்ள தோட்டம் செழிப்பு, ஆமென். கர்த்தர் நாட்டின சந்தன மரம் வாசனை, தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்கள் பலம் உறுதியாய், என்னுடைய கூடாரம் பெருகிற கூடாரமாய், ஹல்லேலூயா, ஆமென். தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தீங்கன்னா சிறுமையும் எளிமையுமானவர்கள் அவங்க. ஆனா 70 பேர் தான் எகிப்துக்கு போறாங்க. ஆனா அந்த ஜாதியை, சிறுமையும் எளிமையுமான ஜாதியை ஆண்டவர் பலத்த ஜாதியாய் மாற்றினாராம். ஹல்லேலூயா. அவங்களுக்கு 1000 மடங்கு பெருக்கம், அப்ப 100 மடங்கு பலன், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துல ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள், ஞானத்துல 10 மடங்கு சமர்த்தராய் இருந்தார்கள் அவர்கள். வேதத்துல பார்க்கிறோம், அநேக ஆசீர்வாதங்களினால அவர்களை பெருக செய்தாராம். இன்றைக்கும் அந்த ஜனங்களை மேற்கொள்ள ஒருவனாலும் முடியல. உலகத்தில் உள்ள ரொம்ப சிறிய நாடு தான் அது, இஸ்ரவேல் நாடு. ஆனா அந்த நாட்டை இன்றைக்கு மேற்கொள்ள முடியவில்லை. எந்த ஜனங்களாலும் அவங்களை முறியடிக்க முடியும். ஏன் தெரியுங்களா? ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவங்களுடைய கூடாரம் அழகாய் இருந்ததா. அந்த கூடாரத்துக்குள்ள அவர் வாசமாய் இருந்தார். ஹல்லேலூயா. உலாவினாரா. அதனால தான் பெருக்கும், அதனால தான் செழிப்பும் உள்ள தேசமாய் காணப்படுகிறது. ஆமென். அவர்களுடைய பேரை ஒருத்தரை கெடுக்க முடியும். இன்றைக்கு வாசனை வீசிக்கொண்டே இருக்குது. இன்றைக்கும் நீங்க உங்களுடைய கூடாரம் இப்படியா யாக்கோபை கூடாரத்தை போல, அப்பா இஸ்ரவேல் கூடாரத்தை போல இருக்கும் என்றால் ஆண்டவர் நம்மையும் பெருக செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்மையும் நம்முடைய கூடாரத்தில் செழிப்பை தருகிற தேவனாய் இருக்கிறார். வாசனை வீசுகிறவர்களா, ஒருவேளை உங்களுடைய பேரை கெடுத்திருக்கலாம். ஹல்லேலூயா. உங்க பேரை உங்க குடும்பத்துல கெடுத்திருக்கலாம், இல்ல தேச உங்க சபையில கெடுத்திருக்கலாம். நீங்க ஒரு கெட்ட ஒரு ஆனா கிறிஸ்துவின் நற்கந்தமாய் ஆண்டவர் உன்னை மாற்ற வேண்டும் என்றால் உன்னுடைய கூடாரம் அழகானதாய் காணப்பட வேண்டும். உன் கூடாரத்துல ஆண்டவர் உன் கூடாரத்தை தெரிந்து கொண்டவராய் காணப்பட வேண்டும். உன்னுடைய கூடாரம், உன் கூடாரத்தை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருக்க வேண்டும். கூடாரம் மீட்கப்பட்ட கூடாரமாய் இருக்க வேண்டும். அப்படியாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்றார்? உன் பெருக்கத்தை கட்டளையிடுகிறார், செழிப்பை கட்டளையிடுகிறார், வாசனை வீசும்படி செய்கிறார், பலம் உறுதி மிக்கவர்களாய் உங்களை மாற்றுகிறார். ஆமென். கூடாரம் அழகாய் இருக்க வேண்டும். முதலாவதாக உன் கூடாரத்தை அழகாய் மாற்ற, ஒருவேளை அலங்கோலமாய் இருக்கலாம் உன் கூடாரம். இந்த நாளிலே, இந்த அக்டோபர் மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், உன் கூடாரத்தை அழகானவைகளாய் நான் மாற்றுவேன். ஹல்லேலூயா. இரண்டாவதாக கொடுக்கிற ஆசீர்வாதம் யோபு 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர். ரெண்டாவது, ஆண்டவர் நம்முடைய கூடாரத்துல ஆண்டவர் என்ன ஆசீர்வாதம், தாவீதின் கூடாரமாய் இருக்கும் பொழுது என்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறாரா? சமாதானத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ரொம்ப முக்கியம் கூடாரத்துல சமாதானம். சமாதானம் இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதுவுமே சரியா செய்யவே முடியாது. குடும்பத்துல ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுகிற தேவனா இருக்கிறார். சமாதானம் வரும்பொழுது நீங்க அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். சமாதான குடும்பத்துல வந்துச்சுன்னா குறைவு கிடையாது. குறைவு இல்லைன்னா என்ன அர்த்தம்? பொருளாதாரத்துல செழிப்பு உண்டாகுதுன்னு அர்த்தம். சாலமோன் நாட்களில 40 வருஷம் அவங்க ரொம்ப மன ரம்மியமா இருந்தார்களாம், சமாதானமா இருந்ததாம், யுத்தம் கிடையாது, எங்கும் இளைப்பாறுதல், அமைதி. ஏன் தெரியுங்களா? உனக்கு ஞானத்தை அவர் கேட்டார். நல்ல ஞானத்தை கேட்டதுனால 40 வருஷம் அவர் அமைதியாய் தன்னுடைய நாட்களை அரசாட்சி செய்தார். அந்த நாட்களிலே வெள்ளியும் பொருட்டும் ஒரு பொன்னாக எண்ணப்படலையாம். அப்போ சமாதானம் வந்தால் நம்முடைய வாழ்க்கையில குறைவு கிடையாது. பொருளாதார செழிப்பு, சமாதானம் வரும்பொழுது சுகமும் சேர்ந்து வரும். இன்றைக்கு உங்களுடைய குடும்பங்களில சமாதான சீர்கேடுகள் காணப்படுகிறதா? உங்களுடைய குடும்பங்களில இன்னைக்கு அழிவு நாசமும் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? உங்களுடைய குடும்பங்களில பொருளாதார செழிப்பு இல்லாமல் இருக்கிறதா? சமாதானத்துக்கு ஆயிரம், சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா சமாதானத்துக்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்றார்? என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற சமாதானமும் அல்ல, மனிதர்கள் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்கிறார். அவருடைய சமாதானம் நமக்கு வேணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஹல்லேலூயா. அவருக்கு பயந்து நாம் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். நாம் பயந்து நடக்கும்போது சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்ததுனால நமக்கு சமாதானத்தை கொடுக்க அவர் தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும்? சமாதானத்துக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். அவன் எங்க வீட்டுக்கு வாங்கப்பா, என் கூடாரத்துக்குள்ள வாங்கப்பா அப்படின்னு அழைக்கும் போது அவர் கூட வரும்பொழுது சமாதானம் வருது, குறைவு கிடையாது, பொருளாதார செழிப்பு வருது, சுகமும் வருது. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ள சுகமும் இருப்பதாக என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அவர் வரும்பொழுது சுகமும் சமாதானமும் நமக்குள்ளே வந்து விடுகிறதா இருக்குது. அப்ப சமாதானத்துக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து. அப்புறம் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியின் சிந்தையோ சமாதானமும் ஜீவனும் என்று சொல்லுகிறது. நம்ம ஜெபிக்கும் பொழுது சமாதானத்தை பெற்றுக்கொண்டு, நீங்க பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். சமாதானத்துக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான். அதனால அந்த சமாதானத்தை பெறுவதற்கு நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? உறுதியாய் மனதை உடையவர்களாய் காணப்படும். உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியா நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அப்ப பெறுவதற்கு எப்படி பெற வேண்டும்? உறுதியான மனம் இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய கூடாரங்களில் என்ன வரும்? சமாதானம் வரும். சமாதானம் வரும்பொழுது குறைவு கிடையாது. குறைவு வரும்பொழுது பொருளாதார செழிப்பு வரும். பொருளாதார செழிப்பு வரும் நமக்கு ஆண்டவர் சுகத்தை கட்டளையிடுகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா.
ரெண்டாவது, உங்கள் கூடாரங்களிலே இன்றைக்கு சமாதானத்தை தேவன் கட்டளையிடுகிறார். ஆனால் தாவீதின் கூடாரமாய் இருக்க வேண்டும். ஜெப சத்தம் என்னுடைய கூடாரத்தில் கேட்கப்பட வேண்டும். என்னுடைய கூடாரத்தில் துதியின் சத்தம் கேட்கப்பட வேண்டும். என் கூடாரத்தில் ஸ்தோத்திரத்தின் ஆடல் பாடலின் ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்கப்படும் பொழுது முதலாவதாக உங்கள் கூடாரத்தை அழகாய் மாற்றுவார். இனி உங்கள் கூடாரம் அலங்கோலமாய் இருப்பதில்லை, அழகான ஒரு கூடாரமாய் மாறப்போகுது. ரெண்டாவது, உங்களுடைய கூடாரத்தில் தேவன் சமாதானத்தை கட்டளை போடுகிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லி நாம் ஜெபிப்போம். யோபு 29ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. இங்க யோபு சொல்றாரு, தேவனுடைய ரகசிய செயல் என்னுடைய கூடாரத்தின் மேல் இருந்தது. அப்படி என்ன அவருடைய ரகசிய செயல் இருந்தது? நீங்க யோபுனுடைய சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா, யோபுனுடைய சரித்திரத்தில் யோபு ஆண்டவர் வேலி அடைத்தார் சொல்லி பார்க்கிறோம். அவருடைய கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதித்தார். அவனுடைய சம்பத்து தேசத்துல பெருகினது. ஆமென். அவன் செல்வ நாட்களிலே வாழ்ந்தான். அவனுக்கு நல்ல மரியாதை இருந்தது, கனம் இருந்தது எல்லாம் என்று சொல்லி நம்ம அவனுடைய யோபுனுடைய சரித்திரத்தை பார்க்கிறோம். ஏன் தெரியுங்களா இவ்வளோ ஆசீர்வாதங்கள் அவனுக்கு ஏன் தெரியுமா இருந்தது? அவனுடைய கூடாரத்தின் மேல் தேவனுடைய ரகசிய செயல். ரகசிய செயல்னா தேவன் அவருடைய கூடாரத்துல இருந்தாராம். ஒரு நண்பனை போல, ஒரு நெருங்கிய நண்பனை போல தாவீதின் கூடாரத்தில் அவர் இருந்தார். அல்லேலூயா. அவர் ரகசியமாய் அவருடைய கூடாரத்திலிருந்து ரகசியமாய் செயல்பட்டு கொண்டிருந்தார். அதனாலதான் சாத்தான் வந்து கண் வைக்கிறான். அல்லேலூயா, ஆமென். அப்படியாய் இந்த நாட்களிலே நாம் தாவீதின் கூடாரமாய் இருக்கும் பொழுது தேவனுடைய ரகசிய செயல் உங்கள் கூடாரத்தின் மேல் வந்து நிற்கும். தாவீது எல்லாத்தையும் இழந்து போனார். பயங்கரமான ஒரு உபத்திரவத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்தவர், வறுமையின் உச்சக்கட்டம், வியாதியின் உச்சக்கட்டம், அவமானத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்தவர். ஆனால் பின்னாடி பார்க்கும்பொழுது, அவருடைய சரித்திரத்தை வாசிக்கும் போது, அவர் இழந்து போன எல்லாவற்றையும் அவர் எப்படி பெற்றுக்கொண்டாரா? இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டாரா. அல்லேலூயா. அவர் இழந்து போனதை பெற்றுக்கொள்ள, அவர் பெற்றுக்கொள்ளும் பொழுது 2 மடங்காய் அவர் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி வேதத்துல பாருங்க. ஏன்? தேவனுடைய ரகசிய செயல் அவருடைய கூடாரத்தின் மேல் இருந்ததுனால அவர் இழந்து போன பலன், அவர் இழந்து போன சந்தோஷம், அவர் இழந்து போன எல்லா சொத்துக்கள், செல்வங்கள் எல்லாவற்றையும், இழந்து போன பிள்ளைகள் எல்லாவற்றையும் அவர் என்ன சொன்ன 2 மடங்காய் பெற்றுக்கொண்டார். அப்போ தேவனுடைய ரகசிய செயல் நம்முடைய கூடாரத்தில் இருக்க வேண்டும். யோபுவினுடைய கூடாரத்தில் தேவனுடைய ரகசிய செயல் இருந்தது. அவர் ரகசியமாய் செயல்பட்ட காரணம் என்ன தெரியுமா? யோபினுடைய இருந்த நற்குணம். அல்லேலூயா. யோபு என்ன செய்தாரு? அவர் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி இருந்தார். அதனால தேவனுடைய ரகசிய செயல் அவனுடைய கூடாரத்தின் மேல் இருந்தது. நாமும் தேவனுக்கு பயந்து, ஏன்னா தேவனுக்கு யாரெல்லாம் பயப்படுமோ அவங்களிடத்துல ஆண்டவருடைய ரகசியம் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நீங்க வந்து சங்கீதம் 25:14 வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. நீதிமொழிகள் 3:32 பார்த்தீங்கன்னா, நீதிமான்களோடு அவருடைய ரகசியம் இருக்கிறது. யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்து நீதிமான்களாய் வாழ்கிறார்களோ அவர்களுடைய கூடாரத்துல கர்த்தருடைய ரகசிய செயல் காணப்படும்.
ஹல்லேலூயா. என்ன உபத்திரமோ வறுமை கவலையப்படாதீங்க. தேவனுடைய ரகசியம் உங்க கூடாரத்தில் இருக்கிறது. நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப இழந்து போன உயிரை கூட பெற்றுக்கொண்டார்கள். வேதத்துல மரித்த லாசரு உயிரை இழந்துட்டார். ஆனா 4 நாட்கள் பிறகு தன்னுடைய இழந்து போன ஜீவனையை அவர் பெற்றுக்கொண்டார். அப்போ என்ன காரியங்கள் நீங்க உங்க வாழ்க்கையில இழந்திருக்கலாம். ஒருவேளை பலனை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், மகிழ்ச்சியை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், நீங்க உங்களுடைய ரட்சிப்பை இழந்திருக்கலாம். எதை இழந்தாலும் உங்களுடைய சொத்துக்களை இழந்திருக்கலாம், உங்களுடைய குடும்பங்களை இழந்திருக்கலாம், உங்களுடைய உறவு முறையில உங்களுக்கு அருமையானவர்களை நீங்க இழந்திருக்கலாம். எதை இழந்தாலும் கர்த்தர் அதை 2 மடங்காய் திருப்பி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய கூடாரம், ஆமென், அவருக்கு பிரியமான கூடாரமாய் இருக்கும் பொழுது, ஆமென், நம்முடைய கூடாரம், ஆமென், அவருக்கு உகந்த கூடாரமாய் இருக்கும் பொழுது, நாம் அவருக்கு பயப்படும் பொழுது, நீதிமான்களாய் வாழும் போது, ஆமென், கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அல்லேலூயா, அழகாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய கூடாரத்துல, ஆமென், நம்முடைய கூடாரத்தை முதலாவது அழகாய் மாற்றுவார். ஆமென். ரெண்டாவது கூடாரத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவார். மூன்றாவது நம்முடைய கூடாரத்தில் இழந்து போன எல்லாவற்றையும் அவர் யோபு சொல்றாரு, என்னுடைய செல்வ நாட்களின் சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும் அப்படி சொல்றார். அந்த செல்வ நாட்களின் சீர்களை மறுபடியும் உங்களுக்கு கொடுத்து இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுத்து தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்துல நீர் எங்களுக்கு கொடுத்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதை கட்டுவேன் என்று சொன்னிருக்கிறேன் தகப்பனே. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து கட்டுவேன். ஹல்லேலூயா. நீர் சீர்படுத்துகிற ஸ்திரப்படுத்துகிறவர் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் விழுந்து போயிருக்கிறதோ, ஆமென் ஸ்தோத்திரம், எதெல்லாம் கட்ட முடியாமல் காணப்படுகிறதோ, எதெல்லாம் அடைப்புகளோடு காணப்படுகிறதோ ஆண்டவரே ஏசப்பா, அந்த அடைப்புகளை அந்த திறப்புகளை அடைத்து ராஜா, ஆமென் ஸ்தோத்திரம், எங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி அப்பா மறுபடியும் எங்களுடைய பழைய நிலைமைக்கு எங்களை பலப்படுத்தி ஆண்டவரே எங்களை எடுத்து கட்டுகிறவராயிருக்கிறீர் ஆண்டவரே. தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுத்து கட்டுவேன் என்று சொன்னவர் ஆண்டவரே, அப்படியா எங்களுடைய கூடாரத்துல காணப்படுகிற நிர்விசாரங்கள், எங்கள் கூடாரத்துல காணப்படுகிற அசுத்தங்கள், எங்கள் கூட காணப்படுகிற நீர் பிரியமில்லாத உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், அசுத்தங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேளையில நாங்கள் அகற்றுகிறோம் ஆண்டவரே. எங்கள் கூடாரங்கள் ஆண்டவரே நீர் விரும்புகிற கூடாரமாய் மாறட்டும். துதி சத்தம் கேட்கப்படட்டும், ஜப சத்தம் கேட்கப்படட்டும், எங்களுடைய கூடாரங்களில் ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்கப்படட்டும் ராஜா. உம்முடைய சத்தம் கேட்கப்பட தேவன் எங்களை கிருபை பாராட்டுங்க. அப்படியா இருக்கும்போது எங்கள் கூடாரத்தை அழகாய் மாற்றுவேன்னு சொன்னீங்க, சமாதானத்தை கட்டளையிடுவேன்னு சொன்னீங்க அப்பா. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ரகசிய செயல் கூடாரத்தின் மேல் இருந்து நாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பேன் என்று சொன்னீரே அப்பா. உம்முடைய நாமத்துக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியாய் செய்ய வல்லமுடைய தேவன் என்று விசுவாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தை தருவீராக. சீர்கேடுகள், சமாதான சீர்கேடுகள் இயேசுவின் நாமத்தினால மறையட்டும் ஆண்டவரே. இழந்து போன காரியங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வார்களாக.
அது என்னவா இருந்தாலும் என் தேவனால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. அப்பா அழகாய் அவருடைய கூடாரங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்படியாய் செய்ய வல்லமுடைய தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.